ST Courier Private Limited, domestic international cargo. உங்கள் இல்லம் தேடி வந்து கொரியர் புக்கிங் டெலிவரி செய்து தரப்படும்.
காங்கிரஸ் பேரியக்கம் நேற்றைக்கு கோரிக்கை வைத்தோம். இதை ஒரு ரெஸ்பான்சிபிலிட்டி யாராவது ஏற்றுக்கணும். அது என்ன நடந்ததுன்னு மக்களுக்கு சொல்லணும். இனி வரும் காலங்களில் இப்படிப்பட்ட துன்பங்களோ துயரங்களோ நடக்கக்கூடாது. கரூரில் நடந்த சம்பவம் தமிழ்நாட்டில் இல்லை, இந்தியாவில் எந்த மூலை முடுக்கிலும் நடக்கக்கூடாது. அதற்கு விசாரணை ஆணையம் அமைக்க வேண்டும் என்று நேற்றுக்கு 8 மணிக்கு நாங்கள் பத்திரிகை வாயிலாக மாண்பு முதலமைச்சர் கோரிக்கை வைத்தோம். நீதி அரசர் ஒருவரை நியமித்திருக்கிறார்கள், அருணா ஜெகதீசன் தலைமையில். இதை வரவேற்கிறோம். மாண்புமிகு முதலமைச்சர், எங்களுடைய நாடாளுமன்ற உறுப்பினர் நேற்றுக்கு இங்கே விடிய விடிய அந்த நிவாரணப் பணிகளில் இருந்திருக்கிறார்கள், ஆறுதல் சொல்லியிருக்கிறார்கள் பாதிக்கப்பட்டவர்களுக்கு. இது அரசியலாக்காமல் இருக்கிறது தான் நல்லதுன்னு நினைக்கிறேன்.
எதிர்கட்சிகள் வந்து இந்த இடத்தை தேர்வு செய்த அரசும் காவல்துறையும் தான் இதுக்கான ஒரு காரணத்தை பொறுப்பு ஏற்படுத்தணுங்கிறாங்க.
அதான் சொல்றேனுங்க, இது அரசியல் செய்வதற்கான இடம் இல்லை. இன்னும் இறந்தவர்களுடைய ஈரம் கூட காயலை. அப்படி இது அரசியல் பேசுறாங்கன்னா அவங்க எவ்வளவு பெரிய நாகரிகமற்றவர்கள் தான் நம்ம சொல்லணும். தயவு கூர்ந்து அரசியல் இல்லாமல் ஆணையத்துடைய அறிக்கை வரட்டும், பிறகு பேசுவோம்.
ஆனா இவ்வளவு சம்பவங்கள் நடந்தும் வெறும் அறிக்கையில மட்டுமே அவர் பேசிட்டு இருக்காரு, களத்துக்கு வராம இருக்காரு.
விஜய் களத்தில் இல்லாதது
நான் தான் சொல்றேன், நாங்க இருக்கிறோம்ல.
களத்துக்கு தான் நாங்க இருக்கிறோம்ல.
அவர் போயிட்டாரு, முதலமைச்சர் உள்ள வந்துட்டாரு, எங்க எம்பி உள்ள வந்துட்டாங்க, பணி பண்றாங்கல்ல.
அமைச்சர், எம்எல்ஏக்கள்.
20 லட்சம் ரூபாய் அறிவிச்சிருக்காரு நஷ்டஈடா விஜய். அதே சமயம்.
இதுக்கு பணம்லாம் ஒரு பொருட்டு இல்லைங்க. நாங்கள் கூட எங்களுடைய நாடாளுமன்ற உறுப்பினருடைய கோரிக்கையை ஏற்று 1 கோடி ரூபாய் நிதி அறிவிச்சிருக்கோம் இந்த துயரத்திற்கு. அவங்க இப்போ பிரித்து கொடுக்க போறாங்க எல்லாருக்கும். நிதி பொருட்டு இல்லை. ஒரு பணமாக ஒரு உயிரை முடிவு பண்ணும். அரசு தன்னுடைய கடமையை செஞ்சிட்டு இருக்கு. ஆனால் பணம் முடிவு செய்யாத. அதில் விலை மதிப்பற்ற, அதுக்கு விலையே கிடையாது அந்த உயிர்களுக்கு. எவ்வளவு கனவுகளோடு இருந்திருப்பாங்க ஆண்களும் பெண்களும், குழந்தைகள் இறந்திருக்கு. அதோடைய எதிர்காலம், அவ தந்தை தாய் கண்ட கனவு எல்லாமே இன்னைக்கு கனவா போயிடுச்சு. அதனால இனி வரும் காலங்களில் இப்படிப்பட்ட சம்பவம் நடக்கக்கூடாது. இதற்கு ஒரு அக்கௌண்டபிலிட்டி ஃபிக்ஸ் பண்ணணும். விசாரணை அறிக்கை வரட்டும், நாங்கள் பேசுகிறோம்.
என்றும் உங்களுடன் my India. முக்கிய செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் பட்டனை பிரஸ் பண்ணுங்க. என்றும் உங்களுடன் my India.
ST Courier Private Limited, domestic international cargo. உங்கள் இல்லம் தேடி வந்து கொரியர் புக்கிங் டெலிவரி செய்து தரப்படும்.